You are most welcome sir.
Mister Rangarajan, என் சர்வீஸ்ல எத்தனையோ ஹாஸ்பிட்டலுக்கு நான் போயிருக்கேன். ஆனா நீங்க மெயின்டைன் பண்ற மாதிரி எந்த ஹாஸ்பிட்டலுமே இல்ல. போயிட்டே இருக்கேன். Really I appreciate you.
Thank you sir. Thank you.
One more thing, உங்க ஹாஸ்பிட்டலுக்கு என்ன ஃபெசிலிட்டிஸ் தேவையோ தாராளமா என்கிட்ட கேட்கலாம். கவர்மெண்ட்க்கு ரெக்கமெண்ட் பண்ணி நான் வாங்கி தரேன்.
Thank you sir. Thank you. Please.
யாரையும் காணுமே, பேஷண்ட்ஸ்லாம் எங்க இருக்காங்க?
இப்போ yoga time.
O I see. உங்க அட்மினிஸ்ட்ரேஷனே ரொம்ப புதுமையா இருக்கேன்.
I'm a bachelor. இந்த ஹாஸ்பிட்டல் தான் என்னோட வைஃப். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இங்க தான் என்னோட லைஃப். இங்க இருக்கிற பேஷண்ட்டுங்கெல்லாம் என் பிள்ளைங்க மாதிரி. அவங்க எல்லாரையும் அப்படியே அன்பு சங்கிலியால கட்டி வச்சிருக்கேன். அது மட்டும் இல்ல சார், நான் கீழ்ச்ச கோட்டை எவனும் தாண்டவே மாட்டானுங்க.
Really?
Yes my dear dean. நீங்க நேர்ல பார்த்தா இப்ப ஷாக் ஆயிட்டீங்க பாருங்க.
What nonsense! Nobody is here. நீங்க கிழிச்ச கோட்டை தாண்ட மாட்டாங்கன்னு சொன்னீங்க, இப்பதான் தெரியுது கேட்டையே தாண்டி போயிருக்காங்கன்னு. நல்லா கிழிச்சிங்க.
அவனுங்களை கிழிச்சிட்டானுங்க, நீங்களும் கிழிச்சிட்டீங்க.
யோ, இவனுங்களை வச்சு என்ன பண்றது?
நீ கொடுத்த இருபத்தஞ்சு ரூபாய்க்கு வேற எவன் வருவான்? அதான் பைத்தியர் ஆஸ்பத்திரி இருக்க லூசுங்கெல்லாம் ஏத்திட்டு வந்துட்டேன்.
சரி சரி, இறக்கி விடு.
வணக்கம், நான் தான் ஒரு ஓட்டு ஒண்டிமுத்து. தொண்டர்களை மறந்தாலும் இந்த தொகுதியை என்னாலும் மறக்க மாட்டேன்.
அடியாத்தி, இவ்வளவு கும்பலா இருக்கு, கல்யாண கும்பலா? எனக்கும் அத்தானுக்கும் இருபதாம் கல்யாணம்.
கல்யாணமா கல்யாணம், இருபதாம் கல்யாணம், கல்யாணமா கல்யாணமா.
I am Roman Romeo. எங்கே அவள்?
யாரே அவன் தனியா நிக்கிறான்? இறங்க சொல்லியா?
அவன் ஊம பைத்தியம், பயங்கர முரடன். அவனை எப்படி இறக்குன்னு எனக்கு தெரியும். முரளி கண்ணா, வாராஜா.
இப்போது நமது கட்சியின் மாவட்ட செயலாளர் அதிரடி அன்புமணி அவர்கள் சிறப்புரையாற்றுவார்கள்.
அஞ்சா நெஞ்சன், மாவீரன், இயக்கத்தின் காவலன், தொண்டனுக்கு தொண்டன் அண்ணன் அவர்களின் அருமை பெருமைகளை பாராட்டி இந்த மாணிக்க மாலையை மலர் மாலையாக அணிவித்துக் கொள்கிறேன்.
இப்படி மாலை மரியாதைக்கெல்லாம் ஆசைப்படுவன் நான் அல்ல என்பதை உங்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். இப்படி எளிமையாக வாழ்கின்ற என்னை பார்த்து மாற்றுக் கட்சிக்காரர் சொல்கிறார்கள் நான் பைத்தியக்காரன் என்று. நான் பைத்தியக்காரனா? இந்த கூட்டத்தில் குழப்பம் உண்டாக்க வந்திருக்கின்ற நீங்கள் தான் பைத்தியக்காரர்கள்.
நீ பைத்தியம், உங்க அம்மா பைத்தியம், உங்க அப்பா பைத்தியம், எல்லாம் பைத்தியங்க.
பைத்தியமோ?
யாரு அவனுங்க? என்ன லூசுங்க தலைவா? நீங்க வர லூஸ் மோசனு. அதுவும் லூசா?
எட்ஜில மிஸ் ஆயிடுச்சே.
யோ, நீ மட்டும் ஏதாவது சும்மா உட்கார்ந்து இருக்க? எல்லாரும் அடிச்சு நான் ஆறு ஆறா கிழிச்சுட்டானுங்கய்யா. உன் பங்குக்கு ஏதாவது செஞ்சிரியா? நீ ஊமையா பைத்தியமா? ஏதாவது பண்ணையா?
நான் ஊமையும் இல்ல பைத்தியமும் இல்ல.
இத்தனை வருஷ சர்வீஸ்ல இப்படி எல்லாம் நடந்ததே இல்லை. கேவலம் ஒரு பாக்கெட் சாக்லேட்டுக்காக இப்படி பண்ணிட்டியா துரோகி. இப்படியே தின்னு தின்னு ஒரு நாளைக்கு ஊறி போய் வெடிச்சிட போறேன்.
வெடுக்கும் போது சொல்றேன், காதை பொட்டுக்கோ.
இந்த பதிலுக்கு ஒண்ணும் குறைச்சல் இல்லை. அவனுங்க தான் நோயாளிங்க போனானுங்க, நீ ஏன்டா போன?
இப்போ என்ன நடந்ததுன்னு இப்படி அழுட்டுக்கிற நீ?
நீ பைத்தியம் தானே?
ஆமா.
நீ ஊமை தானே அப்படின்னு எல்லாரும் நம்ப வச்சுக்கிட்டு இருக்கோம். நீ ஊமை இல்ல பைத்தியம் இல்லைன்னு வெளியே தெரிஞ்ச நான் என்னடா மாட்டிக்குவேன்?
நான் ஊமை தானே?
ஆமா.
நான் பைத்தியம் தானே?
ஆமா.
அதுக்கு தான் போனேன். நான் போகலன்னு வச்சுக்கோ. பைத்தியமா நடிச்சதுக்கு நான், என்ன நடிக்க வச்சதுக்கு நீ, ரெண்டு பேரும் சேர்ந்து மாட்டிருப்போம். புரியுதா?
Intelligent boy. ஆ Murali, சொல்ல மறந்துட்டேன். சோசியல் சர்வீஸ் பண்றதுக்காக காலேஜ்ல இருந்து ஒரு பொண்ணு இங்க வர்றா. அவகிட்ட ஏடா கூடமா பேசிடாத.
வரட்டும் குரு, வந்து நீ ஊமையான்னு கேட்டா ஆமான்னு சொல்லுவேனே தவிர வேற ஒரு வாரத்தையும் பேச மாட்டேன்.
டேய், ஊமை எப்படி ஆமான்னு சொல்லும்?
ஆமா குரு, எப்படி ஆமான்னு சொல்லும்? நீங்க பயப்படாதீங்க, இது என்னோட ராஜ்யம். இங்க யாராலையும் என்ன அசைக்க முடியாது.
ஆமா, இங்க என்ன எங்கேயுமே உன்னை யாராலும் அசைக்க முடியாது. நீ யானை மாதிரி நீயா அசைஞ்சாதான் உண்டு.
எக்ஸ்கியூஸ் மீ சார், நான் சீஃப் டாக்டர் பார்க்கணும்.
எஸ், நான் தான் டாக்டர். என்ன விஷயம்?
நான் நிர்மலா காலேஜ் ஸ்டூடெண்ட். சோஷியல் சர்வீஸ்க்காக இருக்கிற பேஷண்ட்ஸ் பார்க்கணும்.
சர்வீஸ் தானே, செய்யலாமே.
யா, thank you doctor.
Follow me.
நான் மென்டல் ஹாஸ்பிட்டல் போறேன்னு சொன்னேன். என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் என்ன ரொம்ப பயமுறுத்துறாங்க. ஆனால் நான் துணிச்சலா வந்துட்டேன்.
ஆமாமா, இங்க இருக்கிற சில பைத்தியங்க கையில கத்திலாம் வச்சிருக்கும்.
நீங்க இருக்கும்போது எனக்கு என்ன பயம்? டாக்டர்,
எஸ்,
உங்க பேண்ட் பின்னாடி கிழிஞ்சிருக்கு.
இப்ப முன்னாடியே கிழிச்சுக்கிட்டேன். ஓகே,
ஓ,
ஃபாலோ மீ. பப்பர பப்பர பப்பர.
மாட்டேன் மாட்டேன்.
நீ நீ யாரு?
நீ யாரு?
பார்த்தா தெரியல, நான் தான் டாக்டர்.
உன் பேண்ட் கிழியலையே,
என்னடா சரியான பைத்தியமா இருக்கும் போல இருக்க.
கத்தி கீழே வச்சிருக்க, குத்திடுமோ? இத பாரு, நான் வாழ வேண்டிய வயசு, எனக்கு கல்யாணம் ஆகல. கத்தி கீழே போட்டு போட்டு.
எனக்கு மட்டும் என்ன சாவர வயசா? எனக்கு தான் கல்யாணம் ஆகல. முதல்ல நீ அதை கீழே போடு.
முதல்ல நீ அதை கீழே போடு, போட்டு.
Doctor, any problem? No problem. யோ, என் கோட்டியா?
டாக்டர் டாக்டர் டாக்டர், கொலை கொலை கொலை. ஐயோ,
சுமாரு, நான் தான் டாக்டர்.
தெரியுது பைத்தியக்கார டாக்டர். கொலை கொலை.
நான் தான் டாக்டர். சுமாரு, ஏய் கத்தாத, நான் தான் doctor.
இல்ல டாக்டர், இல்ல நீ இல்ல.
I am the doctor.
Stop fighting, please stop fighting. அம்மா, முதல்ல நீ அந்த தொட்டி கீழே வை. ரிஷி, நீ அந்த கத்தியை கொடு. What is going on here?
ஒண்ணு இல்ல டாக்டர், இந்த பைத்தியக்கார பொண்ணு என்ன பைத்தியமாக்கிட்டா.
Misunderstanding. இது மென்டல் ஹாஸ்பிட்டல், இந்த மாதிரி கன்ஃபியூஷன் வரத்தான் செய்யும். அம்மா, நீ நிர்மலா காலேஜ்ல செகண்ட் இயர் பிஎஸ்சி படிக்கிற பொண்ணு, சோஷியல் சர்வீஸ்க்காக வந்திருக்க. உன் பேரு தேவி, isn't it? இவர் doctor Rishi, psychological specialist.
Sorry sir.
ஏன் டாக்டர், உங்க ரிலேஷனா?
ஏன்
இல்ல கொஞ்சம் தெரியுது, எதுக்கும் கொஞ்சம் செக் பண்ணி அனுப்புங்க.
ஏன்
விடுமா, நீ நினைக்கிற மாதிரி இல்ல அவன். அவன் ஒரு மாதிரி ஒரு மாதிரினா கொஞ்சம் பட்டாசு, மூக்குக்கு மேல கோவம் வரும், மத்தபடி நல்லவன்.
ஒரு மாதிரினா?
நீ வாமா.
இவங்களெல்லாம் வச்சு நீங்க எப்படி சார் சமாளிக்கிறீங்க?
முதல்ல என்ன பாவம் செஞ்சோமோ இங்க வந்து மாட்டிக்கிட்டோமே நினைச்சேன். ஆனா போக போகத்தமா புரிஞ்சுக்கிட்டேன். வெளியில இருக்கிற பண பைத்தியம், நகை பைத்தியம், பதவி பைத்தியம் அவங்கள விட இந்த பாவப்பட்ட ஜென்மங்க எவ்வளவு மேல்மா. I love this ஜாப்மா.
I love you, you love me.
இல்ல,
வேற யாரையாவது லவ் பண்றீங்களா?
ஆமா.
யாரை வேணாலும் லவ் பண்ணுங்க, அந்த தடிய முள்றிய மட்டும் லவ் பண்ணாதீங்க. இல்ல I love you, you love me.
I love you darling.
I love.
யார் சார் இந்த முரளி? அவரை நான் பார்க்கணும், அவரோட பேசணும்.
நீ பேசுறாலும் அவன் பேச மாட்டாமா.
ஏன் சார்?
அவன் ஒரு ஊமம்மா.
பாட்டு பாடவா, பாட்டு பேசவா, பாடம் சொல்லவா, பறந்து செல்லவா, பாலிலாவை போல வந்த
முரளி, யார் அந்த முரளின்னு கேட்டுக்கிட்டு இருந்தியா? இவன் தான் அந்த ஊம பைத்தியம்.
என்ன சார் ஊமைங்கிறீங்க? பாடின மாதிரி சத்தம் கேக்குதே.
இருக்காது, அது எங்கேயோ கேட்ட குரல். அதுக்கு இவன் வாயச்சிருப்பான் இல்ல கண்ணா?
Hi Murali, I'm Devi.
ம் ம் ம்
நீ இப்படி எல்லாம் செஞ்சினா நீ அவனை கிண்டல் பண்றன்னு அவனுக்கு பயங்கர கோபம் வரும். கண்ணாடி கிண்ணாடி கையில இருக்கிறதெல்லாம் எடுத்து ஓச்சிடுவான். ஐயோ ஐயோ ஹெல்ப்! முரளி கலாட்டா பண்றான், யாராவது வந்து காப்பாத்துங்க. ஐயோ ஐயோ
Murali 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 chocolate chocolate Murali chocolate chocolate chocolate. Yes, good good. Cool down Murali. Chocolate.
Correct டைமுக்கு வந்து எங்களை காப்பாத்துனப்பா.
இவளா? ஓஹோ, நீதான் காரணமா? ஏன் சார் கண்டவங்களெல்லாம் இப்படி அலோவ் பண்ணி பேஷண்ட்டை டிஸ்டர்ப் பண்றீங்க?
நான் ஒண்ணுமே பண்ணல சார்.
சரி விடுப்பா தேவி.
சோஷியல் சர்வீஸ் பண்ண வந்திருக்கா. ஒரு டாக்டருக்கும் பேஷண்ட்டுக்கு வித்தியாசம் தெரியாம சோஷியல் சர்வீஸ் தான் social service. Murali Murali okay.
ஏம்மா பாத்தியா, உன்னால ஏன் கதை கத்தல் ஆயிடுச்சு. ஒருத்தன் தலைக்காலில் அடிக்கிறான், ஒருத்தன் திட்டிட்டு போறான். இந்த பார், நான் அப்ப சொன்னேன் இதெல்லாம் நடக்குன்னு. இன்னும் கொஞ்ச நேரம் இங்க இருந்தோம் என்ன நடக்குன்னு தெரியாது. நீ முதல்ல போ. அப்படியா நமக்கு
Paattu Padava, chocolate சாப்பிடவா?
Murali, இந்த கேக்கெல்லாம் உனக்கு வேணுமா? இன்னும் கொஞ்ச நேரத்துல இங்க ஒரு பொண்ணு வருவா. நேத்து வந்தாளே அவதான் தேவி. அவளை நீ நல்லா அடிக்கணும். பயப்படாத, நானே அவளை நாலு சாத்து சாத்திருப்பேன். ஆஸ் அ டாக்டர் நான் அதை செய்யக்கூடாது இல்லையா? நீ அடிச்சா பிரச்சனை இல்லை பாரு. இந்த புடி காரியத்தை கச்சிதமா முடி. நீ அடிக்கும் போது நான் வருவேன், நிறுத்துன்னு சொல்லும் போது நிறுத்தணும். இடையில என்ன அடிச்சிடாத. Excuse me one minute please.
ம்
இல்ல தேவி, நீங்க என்ன எவ்வளவோ டீஸ் பண்ணிருக்கீங்க, அதெல்லாம் நான் மனசுல வச்சுக்கல. ஆனா ஒரு விஷயம், இந்த ஹாஸ்பிட்டல்ல நீங்க எங்க வேணா போங்க, முரளி ரூமுக்கு மட்டும் போயிடாதீங்க.
ஏன் போனா என்ன?
இன்னைக்கு அமாவாசை, பேஷண்ட்ஸோட நிலைமை ரொம்ப சிவியரா இருக்கும். உங்க நன்மைக்காகத்தான் சொல்றேன், அங்க மட்டும் போயிடாதீங்க.
நான் போவேன்.
ம், நான் வேண்டான்னு சொன்னா கேட்கவா போறீங்க? கோ. பட் ஒன் திங், அங்க ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சுன்னா என்ன கூப்பிடாதீங்க, நான் ஹெல்ப் கூட வரமாட்டேன்.
எனக்கு யாரோட உதவியும் தேவையில்லை.
ஓகே.
Devi. Doctor, any problem? Problem solve. Congrats. Thank you, thank you. Okay. Murali, stop stop. Murali, அடிக்காத அடிக்காத, ஸ்டாப் ஸ்டாப். ஐயோ,
சாரி சார், நீங்க உள்ள வந்தீங்க? ஹெல்ப் கூட வரமாட்டேன்னு சொன்னீங்க. அடி பலமா பட்டுடுச்சா?
இல்ல இல்ல, முரளி உங்களை அடிக்கதான் நினைச்சு தான் வந்தேன். ஏங்க உங்களுக்கு ஒன்றும் பலமான அடிபடலையே?
நீங்க நினைச்ச மாதிரி ஒண்ணும் நடக்கல. நான் தான் முரளியை அடிச்சிட்டு இருந்தேன்.
நீ முரளி அடிச்சா? அது எப்படி?
என்ன என்ன இங்க கலாட்டா? இன்னும் உங்க சண்டை தீரலையா?
இந்த பொண்ணுதான்.
யாரு யார அடிச்சது? ஆமா முரளி எங்க?
ஆமா முரளி எங்க?
முரளி
முரளி,
என்னாச்சு உனக்கு? குதிரை மாதிரி உட்காந்துக்கிட்டு இருக்கா? டேய் முரளி, உனக்கு என்னாச்சு? இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
நீங்கெல்லாம் கூப்பிட்டா வரமாட்டாரு. யோ ஏந்திரியா, ஏந்திரியா, வாய மூடியா, வாய மூடு. இங்க வா, இங்க வா, உட்காரு, உட்காரு, எழுந்துரு, உட்காரு, எழுந்துரு.
ஐயோ, this is too much doctor. இவ இங்க வந்ததுல இருந்து ஒரு பேஷண்ட் எப்படி எல்லாம் குடும்பப்படுத்துறா பாருங்க. இவ அடிக்கிறா, மிதிக்கிறா, மிரட்டுறா. I need an explanation.
நீ பண்ண சோசியல் சர்வீஸ் போதும், நீ நாளையில இருந்து இங்க வரவேணா.
ஓகே, நான் வரல. நேரா டீன் கிட்ட போறேன். இங்க நடந்ததெல்லாம் ரிப்போர்ட் பண்றேன்.
எந்த டீன்? ஐன்ஸ்டீனா ஜஸ்டினா?
இந்த ஹாஸ்பிட்டல் டீன் அவர் எங்க ஃபேமிலி ஃப்ரெண்ட்.
ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸா? கண்ணா, இது பெரிய எடுத்த விஷயம், நீ கண்டுக்காத.
என்ன சார் பெரிய இடம்?
Please go. Sorry ma'am, நீங்க எப்ப வேணாலும் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வரலாம், எப்ப வேணாலும் போகலாம், நோ ப்ராப்ளம். முரளி கண்ணா, உள்ள ஆட்டோவை தாட்டா காப்பாத்துறோம்.
ம் ம் யோ பப்ளி மாசு, உனக்கு டீனை தெரியுமா? எனக்கும் தெரியாது. சும்மா ரீல் விட்டேன். இதெல்லாம் உனக்கு தெரிஞ்ச தப்பு இல்லை இல்லையா? நீ தான் ஊமையாச்சு. வரட்டுமா? பாய்.
டேய் முரளி, பாட்டில குடுறா.
கொடுக்க மாட்டேன். என் மான மரியாதை எல்லாம் பறக்க விட்டுட்டு நான் வாழைப்பழம் சாப்பிட்டுட்டு நின்றுட்டு இருக்கேன். அந்த பைத்தியம் என்னை பார்த்துட்டு சிரிச்சுட்டு போகுது தெரியுமா?
ஏன்
நீ தானே அந்த பொண்ணு கிட்ட என்ன மாட்டி விட்ட. அது இனிமே இங்க வரக்கூடாது, அவ்வளவுதான்.
என்னது அவ வரக்கூடாதா?
ஆமா,
எனக்கு போதையே தெரிஞ்ச மாதிரி ஆயிடுச்சே. ஐயோ, என் பொழப்புல மண்ணை போட்டாத. அது மட்டும் முடியாது கண்டா, அவ டீனுக்கு வேண்டப்பட்டவரோட பொண்ணு.
டீனு கீனு எல்லாம் ரீலு. டீனு பேரை சொல்லி எல்லாருக்கும் அல்வா கொடுத்துன்னு இருக்கா.
அல்வாவா? விஸ்கிக்கும் அல்வாவுக்கும் ஒத்துக்காத.
ஆமா குரு, அந்த பொண்ணு நான் ஊமைன்னு நினைச்சு எல்லாம் என்கிட்ட சொல்லுது.
ஐயோ, நான் இப்போ ஒண்ணும் பண்ண முடியாத கண்ணா.
ஏன்?
நீ சொன்னு நான் வெளியே போய் சொல்ல முடியுமா?
ஆமா,
கொஞ்ச நாள் பொறுத்துக்கோ, அவ சர்வீஸ் முடிஞ்சு போயிடுவா. அப்புறமா என்ஜாய்.
நானும் என்ஜாய்.
மண்ணில் இந்த காதலன்றி யாரும். Don't touch me and my Roja. டேய், மறுபடியும் என் பின்னாடியே வந்துட்டு இருந்தா நான் உன்னை கடிச்சிடுவேன். ஐயோ,
இல்லடா, நான் தான் பேசுனேன்.
நீயா பேசுன?
பேசுடா பேசுடா. ரோமி, காதல்னா என்னடா? காதல்னா என்ன?
லவ், காதல். ஊமணி வாய் திறந்து பேசினியே, இதுதான் காதல்.
கேட்ட கேள்விக்கு சரியா பதில் சொல்லுடா. காதல்னா என்ன? வலிக்குதா?
அடிக்காம ஃபாலோ மீ. என்ன ஆக்ராக்கு வந்துட்டோன்னு பாத்தியா? பார் முரளி, தாஜ்மஹாலையே குப்புற படுக்க வச்சுட்டாங்க. ஷாஜகான் தாஜ்மஹாலை யாருக்காக கட்டினா தெரியுமா?
தெரியலையே.
முட்டாள், காதலி மும்தாஜுக்காக கட்டினார். பாவம், மும்தாஜ் செத்து போயிட்டாங்க. அதுக்காக இதை கட்டி தினமும் அவங்க கல்லறையில ரோஜா பூவை கொண்டு போய் வச்சார். ஆஹா,
அவருக்கும் பைத்தியமா?
ஆமா, அவரும் என்ன மாதிரி காதல் பைத்தியம். டேய், காட்டு யானை மாதிரி இருந்த உன்னை கோவில் யானை மாதிரி மாத்தினாலே அந்த தேவி எதுக்கு?
எதுக்கு
அவ உன்னை காதலிக்கிறா.
காதலிக்கிறாளா? நம்ப முடியலையே, நிஜமாவா? சொல்லுடா.
காதலிக்க கூடாதா? என்ன பண்றது நேரம். You see, sometimes love is blind.
அப்படின்னு
காதல் ஊமடா.
போடா, எப்படா நம்புறது?
அவ வாயாலேயே சொல்ல வைக்கிறேன். ஒரு அடிக்கே விழா எலும்பு விண்ணு விண்ணு.
வாடா.
இவன் ஒருத்தன் மியூசிக் டைரக்டர் நம்ம ஊர் எடுத்துக்கிட்டு இருக்கான். ஏய் நிறுத்து. ஏற்கனவே கலங்கி இருக்கிற மூளையை தட்டி சரி பண்ணிருக்க, மறுபடியும் ஏன் கலக்கிக்கிற? போ.
Good morning sir.
யாரு காலையில இவ்வளவு கரெக்டா குட் மார்னிங் சொல்றது?
டேய் முரளி, நான் ஊருக்கு போகும்போது அழுக்கு மூட்டை மாதிரி இருந்த இன்னைக்கு சொட்டு நீளம் போட்டு வெளுத்தா மாதிரி இருக்கிய. என்னடா சிரிக்கிற? டேய், நான் இல்லாத கேப்ல வெளியே கிளியே போயிட்டு வந்தியா? வாயை திறந்து பேசுறா.
அவர் எப்படி சார் பேசுவாரு?
வாமா, எனக்கு தெரியும், நீ தானே இவனை இப்படி மாத்துற.
ஆமா சார், அது தப்பா?
தப்பு இல்ல, தப்பே இல்ல. நான் இவனை பேசு பேசுன்னு சொல்றதெல்லாம் ஒரு நப்பாசையில தான்மா. அப்படியாவது இவன் பேச மாட்டானான்னு ஒரு ஏக்கம்.
என்னடா அப்படி பிளாட் ஆயிட்ட?
டேய் ரோமி, எழுந்துடுறா.
என்ன?
அந்த பொண்ணு என்னையே காதலிக்கிறேன்னு சொல்லிருக்கா. அவகிட்ட நான் அவளை காதலிக்கிறேன்னு எப்படி சொல்றது?
டேய், இப்பதான் நீ வாய் இருக்கிற ஊமை ஆயிட்டியே, வாயை திறந்து I love யூன்னு சொல்லு.
இல்லடா, அவ நான் வாயில்லாத ஊமைன்னு நினைச்சிட்டு இருக்கா.
ம்,
அவகிட்ட எப்படி சொல்றது?
பெட்டர் ஒரு வேலை பண்ண, I love யூன்னு ஒரு லவ் லெட்டர் எழுதி கொடுத்துரு. எப்படி?
எழுத வராதுடா, தெரியாது.
ம், எழுத வராது, ஒன்னும் வராது. நான்லாம் உங்களுக்கு அணில் மாதிரி. நான் ஒரு ஐடியா பண்றேன், உனக்கு எல்லாம் செட்டப் பண்ணி தரேன். ஆமா, உங்களுக்கு கல்யாணமும் பண்ணி வைக்கணும், முதல்வர் அன்னைக்கு கதவை திறந்து பால் பழமும் கொடுக்கணும். நாட்டி பாய். கண்மணி அன்போட காதலன் நான் இல்ல நீ எழுதும் லெட்டர். क्या हुआ? प्यार दिल लको लकी गुलाबी कागजी. Catch the Penang.
என்ன எழுதிருக்க?
கண்டவனுக்கெல்லாம் எழுதும்போது நல்ல நல்ல வார்த்தையா வருது. கையெழுத்து போடு.
எனக்கு தெரிஞ்சிருந்தா நானும் எழுதிருப்பேன்ல.
Not not காய் நாட். வரல காமி. இதுக்கே வருதா? நல்ல வரல காமியா? இதுக்கு அந்த வரல மேல கட்ட வரல் பிளீஸ். ஆ, லிஸ்ட் போட்ட.
நீ என்ன எழுதிருக்க?
சந்தனம் கொடுத்த சந்தனம் கொடுத்த தமிழோ, இந்தனம் கொடுத்த நந்தனம் கொடுத்த தமிழோ.
ஏத்து மச்சான்.